அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகளின் நாளை நாம் கடைபிடிக்க இருக்கின்றோம். இந்த குடியரசு ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த குடியரசில் நமது மொழி உரிமைக்காக போராடிய நமது தியாகிகளை நாம் நினைவு கூர்கின்ற நாளில் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இந்த குடியரசு ஆரம்பித்து 24 ஆண்டுகள் கழித்து 1974ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தின் முக்கியத்துவம் என்ன? மொழிப்போர் தியாகிகளின் உணர்ச்சியை இந்த தீர்மானம் கொண்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் ஆம். இது அடிப்படையில் இந்திய ஒன்றிய அமைப்பை ஒரு முழுமையான கூட்டாட்சி அமைப்பாக மாற்றும் ஒரு தீர்மானம் ஆகும். மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஆன உறவை ஆராய்வதற்காக தமிழ்நாடு சட்டமன்றம், அன்றைய தமிழ்நாடு அமைச்சரவை கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தலைமையிலான அமைச்சரவையால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் rajamannar குழு. அந்த குழு இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள், நீதிபதிகள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள் இவர்களிடமெல்லாம் பல்வேறு கேள்விகளை அனுப்பி மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் பற்றி கேள்விகளை எழுப்பி ஆராய்ந்தது. அவர்கள் எழுப்பிய கேள்வி தொகுதியில் மிக முக்கியமான ஒன்று ஆட்சி மொழி பற்றியது ஆகும். ஆட்சி மொழி பற்றி அவர்கள் எழுப்பிய கேள்வி ஒரு 4 வகையாக பிரித்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். முதலாவதாக, அவர்கள் மாநிலங்கள் மத்திய அரசு, ஒன்றிய அரசு மாநிலத்துடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரு கருவியாக எந்த மொழியை கையாள்வது, ஏற்கனவே இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடியது உங்களுக்கு சரியாக தோன்றுகின்றதா, நேரு அவர்களின் உறுதிமொழி நம்பகமான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பதை பற்றி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அதே போல இந்த நீதிமன்றங்களில் வந்து தாய்மொழிகளில் நடைமுறைப்படுத்துதல், அந்தந்த மாநில மொழிகள் நடைமுறைப்படுத்தல் எவ்வாறு இருக்கின்றது என்றொரு கேள்வியை கேட்டிருந்தார். அதே போல அந்த ஒன்றிய அரசு அலுவலகங்களில், மத்திய அரசின் அலுவலகங்களில், அந்தந்த மாநிலங்களில் உள்ள அலுவலகங்களில் பயன்படுத்தப்படுகின்ற மொழி நடைமுறையை பற்றி உங்களுடைய அனுபவம் என்ன என்று கேட்டிருந்தார். இது போலவே மாநிலங்களுக்கு இடையில் கடித போக்குவரத்து கொள்வது தொடர்பான மொழி பயன்பாடு குறித்த அரசியலமைப்பின் ஒரு பிரிவு பற்றியும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் பதில்களை பெற்று அதன் அடிப்படையில் தான் ஒரு பரிந்துரையை வழங்கியிருந்தார்கள். அந்த ஆணையம் வழங்கிய மிக முக்கியமான பரிந்துரை என்பது, இந்தியாவில் அன்றைக்கு 8வது அட்டவணையில் இடம்பெற்றிருந்த எல்லா மொழிகளையும் இந்தியாவின் ஆட்சி மொழிகளாக அறிவிக்க வேண்டும் என்று அந்த ஆணையம் பரிந்துரைத்தது. அது போலவே நீதிமன்றங்களில் அந்தந்த மாநிலங்களுடைய ஆட்சி மொழிதான் நீதிமன்றங்களில் பயில்கிற மொழியாக இருக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தது. ஒன்றிய அரசு அலுவலகங்கள் அந்தந்த மாநிலங்களின் மொழிகளைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளில் அந்தந்த மாநிலங்களின் மொழிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் நாடாளுமன்றத்தில் ஆங்கிலம் அல்லது அந்தந்த மாநிலங்களுடைய மொழிகளில் பேசுவதற்கு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இதுபோல மாநிலங்களுக்கு இடையிலான கடித பரிமாற்றத்தில் ஆங்கிலம்தான் இடம்பெற வேண்டும் அல்லது அந்தந்த மாநிலங்களின் மொழிகளில் இடம்பெறலாம் என்றிருந்தது. இப்போது இருக்கிற அரசியலமைப்பில் ஆங்கிலம் அல்லது இந்தியில்தான் ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்துடன் கடித தொடர்பு மேற்கொள்ள முடியும். உதாரணமாக நாம் கேரளாவுடன் கடித தொடர்பு மேற்கொண்டால் நாம் தமிழிலும் எழுத முடியாது அல்லது அவர்களுடைய மலையாளத்திலும் கூட எழுத முடியாது. ஆங்கிலம் அல்லது இந்தியில் தான் எழுத வேண்டும். இந்த விதிமுறையும் தளர்த்த கோரியிருந்தது. இத்தகைய கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசின் பரிந்துரைகள் வலியுறுத்தியது. அத்துடன் சேர்த்து இரண்டு மிக முக்கியமான விஷயங்களையும் அது கோடிட்டு காட்டியது. ஒன்றிய அளவிலான ஆட்சி பணி இவற்றையெல்லாம் மாநில அளவிற்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையும் தமிழ்நாடு அரசு இத்துடன் கூட சேர்த்தது. அத்துடன் இந்த மாநிலங்களுக்கு இடையிலான தாவாக்களை தீர்ப்பதற்கும் அரசியலமைப்பு தொடர்பான பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கும் தான் உச்ச நீதிமன்றம் இருக்க வேண்டுமே ஒழிய சிவில் அல்லது குற்றவியல் நடைமுறை தொடர்பான எந்த ஒரு வழக்குகளும் அந்தந்த மாநிலங்களுக்குள்ளேயே தீர்வு காணப்பட வேண்டும் நீதி முறைமைகளுக்குள் என்றும் பரிந்துரைத்தது. இதனால் இந்த மொழி சிக்கல்கள் வந்து அதிகப்படாமல், இந்த மொழி பயன்பாடு தொடர்பான குழப்பங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஜனநாயக நடைமுறையில் அந்தந்த மாநிலங்களினுடைய தன்னாட்சியும் நிலைநிறுத்தப்படுகின்றது. இப்படியான மிக முக்கியமான ஒரு தீர்மானம் 1974ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் சுமார் 50 ஆண்டுகள் நாம் தொடர்ச்சியாக மொழி உரிமைகளுக்காக போராடி வருகின்றோம். தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்திலே இயற்றப்பட்ட தீர்மானம் ஒன்றிய அரசால் கண்டுகொள்ளப்படாமல் விட்டுள்ளது. நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட, சட்டப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் இறைமையை உடைய ஒரு அவை தீர்மானித்த தீர்மானத்திற்கு ஒன்றிய அரசு மதிப்பளிக்க வேண்டும் என்று கோர வேண்டும். மொழிப்போர் தியாகிகள் இந்த நாளில் நாம் 75 ஆண்டுகளாக தொடர்ந்து மாநிலத்தின் மொழி உரிமைகளுக்காக போராடி வருகின்றோம். அது சட்டமன்றத்திலும் சட்டமன்றத்திற்கு வெளியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளுக்கு வெளியிலும் மக்கள் போராட்ட களத்திலும் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். இதை நாம் நினைவு கூற வேண்டும். நாம் ஒரு மரபார்ந்த உரிமையை பெற்றிருக்கின்றோம். தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய தீர்மானம் நமக்கு அத்தகைய உரிமையை வழங்குகிறது. ஒன்றிய அரசை நோக்கி நாம் கேள்வி கேட்க வேண்டும். மொழி சமத்துவம் என்னால் உறுதிப்படுத்தப்படும் என்கிற கேள்வி இனி வரும் காலங்களில் இன்னும் ஆழமாகவும் வலுவாகவும் எழுப்பப்பட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.